Batticaloa மாவட்டத்தின் kiran மண்ணிலிருந்து இந்தியாவின் கேரளா நோக்கி kabadi போட்டிக்காக மகளிர் அணி தயார் நிலையில். kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தின் வீராங்கனைகளான இவர்கள் 28/2/2025 அன்று இந்தியா நோக்கி பயணமாகியுள்ளனர். அந்த வகையில் இந்த போட்டியிலே பங்கேற்கின்ற வீராங்கனைகளுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்கான அன்பளிப்புகளை வழங்குகின்ற நிகழ்வு கிராம அபிவிருத்தி சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டது. 27/2/2025 அன்று kiran பிள்ளையார் ஆலய முன்றலிலே kiran கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் திரு பி அரவிந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் kiran பிரதேச செயலாளர் திரு க சித்திரவேலையா அவர்கள், அதேபோன்று கிராம அபிவிருத்தி தூதர் திரு கே ரூபன் அவர்கள், அபிவிருத்தி தூதர் ஜனாப் அசீஸ் அவர்கள் மற்றும் kiran சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிகள், கிராம அபிவிருத்தி சங்கத்தினர், விளையாட்டுக் கழகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த kiran பிரதேச செயலக கிராம அபிவிருத்தி தூதர் திரு கே ரூபன் அவர்கள், உண்மையில் kiran கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்கம் இவ்வாறான சிறப்பான செயற்பாட்டோடு கரங்கோர்த்தமை மகிழ்ச்சிக்குரியது எனவும் குறிப்பிட்டார்.
ஒரு ஆரம்ப நிகழ்வாக பல சமூக பணிகளை எல்லா அமைப்புகளும் செய்கிறதுக்கு ஒரு முன்னோடியாக இந்த நிகழ்வு அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஏற்பாடு செஞ்சிருந்தோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய கிராம திணைக்களம் கிழக்கு மாகாணம் மேல் அதிகாரிகள் இந்த செயற்பாடுகளுக்கும் நாங்கள் கேட்டுடனே இது கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய விஷயம். ஆகவே முடிந்த வரைக்கும் இதை விரைவுபடுத்துங்கன்னு சொல்லி நேரடியாகவே அவங்க போனாங்கள்ட்டே அதுக்கு மதிப்புக்கும் அன்புக்குரிய பிரதேச செயலாளர், அதே போன்று கிராம திணைக்களத்துடைய மாவட்ட கிராம மாகாண பணிப்பாளர் உட்பட சகலருக்கும் நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய உண்மையிலே கிராம சங்கம் அவர்களுக்கு விசேஷமான நன்றிகளை நாங்கள் விளையாட்டுக் கழகம் பிள்ளைகள் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு.
நிகழ்வில் பங்கேற்ற பிரதேச செயலாளர் பின்வருமாறு தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
உண்மையாகவே இது நாங்கள் ஒரு இந்த ஆடியத்திலிருந்து நாங்கள் ஒரு உதவி செய்வது என்பதற்காக உண்மையாகவே நான் இங்கே ஒரு முக்கியத்துவமான ஒரு நிகழ்வு அல்ல. உண்மையாகவே தெரியும் எங்களுடைய இந்த பிள்ளைகள், இந்த மண்ணை சேர்ந்த வீராங்கனைகள் எங்களுடைய தேசிய மட்டத்திலேயும் மாகாண மட்டத்திலேயும் பிரகாசிக்கின்ற நேரத்தில் எங்களுடைய அந்த பிரதேச செயலகம் என்ற ரீதியிலே அவர்கள் எங்களுடைய உண்மையாகவே விளையாட்டுக் கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்திக்கலாம், அவர்களுடைய பெற்றோர் பிள்ளைகளாக இருக்கலாம். ஆனால் பிரதேச செயலகம் என்ற வகையில உண்மையான முழு இதுவும் வந்து சேர்ந்தது வந்து எங்களுக்கு விளையாடிய குலைந்த கோளை பற்றி தெற்கு பிரதேச செயலகம் மண்டியும் தான் ஒரு அடைமொழியோட கிடைப்பாங்க. எனவே அவர்களுக்குரிய ஒரு எங்களுடைய பிரதேசத்திற்கு பெருமை சேர்த்த அந்த வீராங்கனைகளை நாங்கள் பாராட்டணும், கௌரவப்படுத்தணும் என்ற அடிப்படையில நாங்களும் இந்த பக்கத்தில் இருக்கிற கிராம அபிவிருத்தி சங்கம் அந்த வகையில இவர்கள் இப்ப எங்கட மாகாண சபை அதே போல எங்கட நாடுகள் வந்து நாட்டுக்கு விளையாட போறாங்க. இது கூட இந்த பிரதேசத்தினுடைய ஒரு அடையாளம். இந்த வகையிலே அவங்க செல்றவர்களை நான் உண்மையாவே வாழ்த்தி அனுப்பணும் என்றுதான் எங்களுடைய இந்த ஒரு மெயின் இதாக இருந்தது. இன்றைய காலையிலேயும் ஒரு ஆடிட் கமிட்டி மீட்டிங் இருந்தது. அப்போ முடிஞ்ச உடனே வர முடியும் அவங்களோட கிராம சங்கத்தாக்கள் இதில் கேட்டிருந்தார்கள். இந்த அடிப்படையில் தான் நாம் இதில் கலந்து கொண்டிருக்கோம். நாம் இங்கே போகிறோம். நாம நினைக்கிற மாதிரி நாம மெதுவோம் சொல்லி விளையாடும். இதில் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களோட புத்தகத்தெல்லாம் படிச்சிருப்பேன். நான் டீச்சிங் தமிழ் புத்தகத்தில் வெறும் காலோட ஓடி போன ஒரு பொடியை நாங்கள் இருந்து வந்த இது கொழும்பு போன்ற நகர பிரதேசங்களிலிருந்து வந்த ஆக்களோட ஓடி வந்து நாம் வெல்லுவேன் என்ற ஒரு முயற்சியோடு ஓடி வெற்றி பெற்றது. அது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் கூட ஒரு புத்தகம் ஒன்றையும் ஒரு இதையும் ஏற்படுத்துகிற வகையில் அதை எழுதியிருந்தாங்க. அதே போல நாம கேட்டது நாம எதுக்குமே களைச்சாக்களுக்கு இல்லை விளையாடினாங்க. நாம எங்கும் செல்வோம் எதிலும் பெறுவோம் என்று சொல்லி போட்டு விளையாடின வேண்டாம். நம்மளுக்கு அது வெற்றி. அனைவரையும் சந்தோஷமாக நாங்கள் ஒரு ரெண்டு எங்களுடைய பிரதேசத்துக்கு ஒரு அடையாளமாக நீங்கள் வெளியிடணும் என கேட்டு இதுக்கு உண்மையாகவே பங்களிப்பு செய்தது. இப்போ நாங்கள் இதில் நிறைய பேர் இதுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறாங்க. பிறகு நாங்கள் ஒரு புத்தகத்தோட இதை அனுப்பணும் சொல்லி இந்த வகையில் முன்னுக்கு நின்ற கிராம எங்கள் அதே போல இந்த விளையாட்டாக இருக்கிற விளையாட்டு கழகம் இந்த அரசியல்வாதிகளை வந்து சொல்ற மாதிரி நாங்கள் பிள்ளை மேலே அந்த வகையிலே நாம் விளையாட்டு மட்டுமில்லை, எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற சகல விதமான கலை கலாச்சார விளையாட்டு இதுகளை நம்மளோட பதவி காலத்துக்குள்ளே நிர்வாக ரீதியில் என்ன நடவடிக்கைகள் செய்து நாங்கள் அவங்களுக்குரிய உதவிகளை செய்யணுமோ அந்த வகையிலே தான் நாங்கள் இதை செய்யணும். இது சந்தோஷமாக போய் வென்று விளையாடி வரணும் என வாழ்த்தி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்து நான் ஒரு என்னுடைய சின்ன உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
இதனை அடுத்து இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் நடைபெறும் போட்டிக்காக செல்கின்ற வீராங்கனைகளை ஊக்குவித்து அவர்களை வழியனுப்பி வைக்கின்ற விதத்திலே கிரான் கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்கத்தினால் விசேட வாழ்த்துக்களையும் விசேட அன்பளிப்பினையும் பிரதேச செயலாளர் இணைந்து கிராம அபிவிருத்தி சங்கம் மற்றும் கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் சமூக மட்ட அமைப்புகள் ஆகியோர் வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தினர். அதனை அடுத்து வீராங்கனைகள் பிரதேச செயலாளர் மற்றும் உத்தியோகத்தருடன் இணைந்து புகைப்படங்களை எடுத்துக்கொண்டார்கள். அதனை அடுத்து நாடு கடந்து போட்டிக்காக செல்லுகின்ற வீராங்கனைகள் அனைவரும் பிரதேச செயலாளரிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டனர். இவ்வாறு முன்மாதிரியான செயற்பாட்டுடன் இணைந்து கொண்ட கிரான் கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்கத்தை மனதார பாராட்டுவதுடன் செல்கின்ற வீராங்கனை அனைவரும் வெற்றி பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீவறை வலையொலி சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.